வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம வீடியோ கொஞ்சம் சீக்கிரமாவே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டைம்ல நம்ம மார்க்கெட் ஓரளவு பெட்டரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி மட்டும் கொஞ்சம் ஃப்ளாட்டா நெகட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் நிஃப்டி 50 ஒரு 80 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நிஃப்டி 50யை தாண்டி நிஃப்டி 100, ஸ்மால் கேப், மிட் கேப்ன்ட்டு இன்னைக்கு டேல எல்லாமே ஓரளவு பெட்டரான ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பெரிய ஒரு ஏற்றம் இல்லை, பட் ஒரு இறக்கமும் இல்லாம ஓரளவு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை எல்லா இண்டெக்ஸும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நிஃப்டி 50 இன்னைக்கு ஒரு 80 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுப்பதற்கு ஒரு மெயின் ரீசன்னா அது நம்ம ஐடி இண்டெக்ஸ்னால தான். ஸோ IT index இன்னைக்கு டேல நல்ல ஒரு சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இருக்கக்கூடிய லார்ஜ் கேப் ஐடி பங்குகள் எல்லாமே இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக டிசிஎஸ் நம்ம வந்து ரீசெண்டாக வந்து டிஸ்கஸ் பண்ண பங்கு. நான் வந்து இதை ரீசெண்டாக ஃபோக்கஸும் பண்ணியிருந்தேன். அது நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ இன்னைக்கு டேல ஒரு 3% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. டிசிஎஸ் மட்டும் இல்லாமல் மற்ற பங்குகள் விப்ரோ ஒரு 3%, இன்ஃபோசிஸ் ஒரு 3%, HCL tech ஒரு 2%, அடுத்தது டெக் மகேந்திரா ஒரு 2% வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஓவராலாக ஐடி இண்டெக்ஸ் பார்க்கும்போது ஒரு 2.5% கிட்ட ஒரு ஏற்றத்தை கொடுத்து இன்னைக்கு டேல சக்க போடு போட்டுட்டு இருக்கு. பார்ப்போம் இதே ஒரு ஏற்றம் தொடருதான்ட்டு. ஸோ சீக்கிரம் ஒரு அப்சைட் மூமெண்டம் ஏற்பட்டதுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியா இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து வந்து பார்ப்போம். மேபி திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்றதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்து கம்மி பண்ண போறாங்கன்னு பார்த்தோம். அதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து இந்த அடுத்த செப்டம்பர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2ஆம் தேதி 3ஆம் தேதி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் அது முடிஞ்ச உடனே செப்டம்பர் 22ல புது ரேட்டை வந்து ரோல் அவுட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இன்னைக்கு டெய்ல வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டான ஒரு நியூஸ். பார்ப்போம் அடுத்த மாதம் என்னென்ன இதுக்கு எவ்வளோ இந்த ஜிஎஸ்டியை போட போகிறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த டைமில் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் மேபி ஒரு வாலட்டில் ஏற்படலாம். சில பங்குகளில் ஒரு நல்ல ஏற்றமும் சில பங்குகளில் ஒரு இறக்கமும் ஏற்படலாம். அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இறக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது ஐடிசியில் மேபி இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ரீசெண்டாக இப்போ கூட ஐடிசியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போயிட்டு தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ தொடர்ந்து பார்ப்போம். திரும்ப மேபி ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் ஏற்பட்டாலும் அது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஷார்ட் டேர்முக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் அப்படின்ட்டு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஸோ அதனால் அதை வந்து நான் செப்பரேட்டான ஒரு அக்கௌண்ட்டில் தான் வந்து ஃபோக்கஸும் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அக்யூமுலேஷன் அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து நம்மளுடைய ஆவரேஜ் ப்ரைஸுக்கு கீழே போகும்போது பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் ஐடிசியில் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த டிசிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜேபி மார்கன் வந்து டார்கெட்டை வந்து உயர்த்தியிருக்காங்க. 24% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். டாடா குரூப்போட பணமாடு அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து குடுத்துருக்காங்க. ஸோ டாடா குரூப்போட பணமாடு பாருங்க, கேஷ் கவ் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த டிசிஎஸ் ரீசென்ட்டா ஒரு சான்ஸ கூட நமக்கு அழகா வந்து குடுத்திருந்தது. ஸோ இங்கேருந்து ஒரு 24% ஏறினாலும் அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். போர்ட்ஃபோலியோலையும் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ பார்ப்போம் சீக்கிரமாக போகுதா, இல்லைன்னா நமக்கு அகெயின் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குதான்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஜேபி மார்கனா, மார்கன் ஸ்டான்லி யாராக வேணா இருக்கட்டும். ஸோ சும்மா வந்து அவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி டார்கெட்டை வந்து கொடுப்பாங்க. பட் இவங்க கொடுத்துட்டாங்கங்கிறதுக்காக உடனே ஏறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்காது. பட் இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த ஓஎம்சி கம்பெனிஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த குவார்ட்டர் ஓஎம்சி கம்பெனிஸ்க்கு ஒரு நல்ல குவார்ட்டராக இருந்திருக்கு. மார்ஜின் சூப்பராக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ திரும்ப வந்து நம்ம கண்ணில் படுற மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த மாதிரி பங்குகளில் இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறத நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போவும் அதே தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த 3 ஓஎம்சி கம்பெனிஸும் சேர்ந்து 16,184 கோடி ப்ராஃபிட்டாக இந்த Q1ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் லீடராக இருக்கக்கூடிய நிறுவனம் பார்த்தா பிபிசிஎல்லாக இருக்குது. ரெண்டாவது ஐஓசிஎல்லாக இருக்குது. நான் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஐஓசிஎலோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே பெட்டராக இருக்கும், வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பிபிசிஎலுக்கு கீழே தான் ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமை ஐஓசிஎலுக்கு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு கீழே தான் ஹெச்பிசிஎல் மூணாவது இடத்துல வந்து இருக்குது. பிபிசிஎல் கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பெட்ரோலுக்கு வருஷம் இயர் ஆன் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூ. 10 கிட்ட பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு வந்து சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வெறும் ரூ. 3 ரூ. 4 கிட்ட இருந்திருக்கு. டீசலுக்கு ஒரு ரூ. 8க்கு மேலே வந்து சம்பாதிக்கிறாங்க லாபமாக. ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு ரூ. 2 சில்லற கிட்ட டீசலுக்கு வந்து இருந்தது. ஸோ கணிசமாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்ஜின் இந்த குவார்ட்டரில் வந்து உயர்ந்திருக்கு. பட் இப்போ அனலிஸ்ட்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு இந்த வருஷமே நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் இது எதுவுமே வந்து அனலிஸ்ட் கையிலையும் இல்லை, யார் கையிலையும் இல்லை. மேபி க்ரூடோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் உயர்ந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கம்பெனிஸில் ஒரு பாதிப்பு ஏற்படலாம். பீக்கில் இருக்கும்போது இந்த மாதிரி பங்குகளை நம்ம வாங்காமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி பாட்டம்க்கு வரும்போது வாங்க தயங்குவது ஒரு தவறான ஒரு செயலுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா பலரும் வந்து இந்த கமாடிட்டி ஸ்டாக், கவர்மெண்ட் ஸ்டாக் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணாங்க. பட் அந்த டைமில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா அருமையான ஒரு டிவிடெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பங்குகள் இந்த பங்குகள். அது போக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்னும் கொடுத்த பங்குகள். ஆல்மோஸ்ட் டபுள் the return பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பங்குகளையும் ஏற்பட்டிருக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹோண்டா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹோண்டாவோட இந்த எலக்ட்ரிக் டூ வீலர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ இவங்க ஸ்கூட்டர் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மார்க்கெட்டில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆனால் எலக்ட்ரிக் டூ வீலரில் கொஞ்சம் ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். வெறும் 1500 ஸ்கூட்டர் கிட்ட வந்து விற்றுக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் மற்ற கம்பெனிஸ் எல்லாம் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் என்ட்ரு ஆயிருக்காங்க. விரைவில் பார்ப்போம் இவங்களும் ஒரு மார்க்கெட் ஷேரை புடிக்கிறாங்களா அப்படின்ட்டு. பட் ஃபியூச்சர்ல ஒரு காம்படிஷன் வரலாம். புது புது மாடல்ஸ் டெஃபினட்டா வந்து அட்ராக்டிவா இருக்கணும். ஸோ இப்போ மாடல்ஸ தான் வந்து பெருசா வந்து ஃபோக்கஸும் வந்து பண்றாங்க. ஹீரோ மோட்டார் கப் சக்சஸ் ஆனதும் அதே கத தான். அதே மாரி ஏத்தர் எனர்ஜி வந்து சக்சஸ் ஆனதும் அதே ஒரு கத தான். ஸோ இந்த ஏத்தர் முதல்ல ஒரு கொசுவாட்டம் ஒரு வண்டி விட்டாங்க. அது பெருசா வந்து ஹிட் ஆகல. ஓடுது, பட் பெருசா ஹிட் ஆகல. பட் 2வது ரிஸ்தா விட்டாங்க. ரிஸ்தா அவங்களுடைய வால்யூமை எங்கேயோ கொண்டு போய் இப்போ நம்பர் 2 பொசிஷன்ல உட்கார வச்சிருக்கு. ஸோ அதே மாரி இவங்களும் பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஸ்டார்ட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவங்க இப்போ ஜிஎஸ்டி கட் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால, ஸோ சேல்ஸ் வந்து எங்களுக்கு உயரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன வந்து வச்சிருக்காங்க. பட் உயருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அப்படியே வந்து குளிர்காலமும் வந்து ஆரம்பிச்சிரும். ஸோ கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மெதுவா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சம்மர்லேயே நம்ம பார்த்தோம். பெருசா வந்து வெயில் இல்லாத ஒரு காரணத்தினால, இப்போ கொஞ்சம் அப்படி இப்படின்னு வந்து கொளுத்திட்டு தான் இருக்கு. பட் அந்த டைம்ல மழை கொஞ்சம் நல்லாவே வந்து இருந்தது. ஸோ அதனால ஏசி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து வீக்கன் ஆயிருச்சு. கொஞ்சம் இல்ல, ரொம்பவே வீக்கன் ஆயிருச்சு. ஸோ அடுத்தது குளிர்காலமும் அப்படியே நல்லா குளிரா, மழையா இருந்ததுன்னா, ஸோ கண்டிப்பா சேல்ஸ் வந்து பெரிய அளவுக்கு பிக்கப் ஆகுங்கிற நம்பிக்கை இல்ல. மேபி ஒரு நல்ல டிக்ளைன் ஏற்பட்டதுன்னா, அப்போ வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்றத திங்க் பண்ணலாம். பட் இந்த ஏசி சேல்ஸ் ஃபியூச்சர்ல நல்ல ஒரு குரோத்த சந்திக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இப்ப பலரும் பார்த்தீங்கன்னா, ஏசி வாங்குறதுக்கு முன்னாடி வராங்க. ஸோ எப்படி வந்து வாஷிங் மிஷின் பூம் ஆச்சோ, ஃப்ரிட்ஜ் பூம் ஆச்சோ, அதே மாரி ஏசியும் இன்னும் ஃபியூச்சர்ல எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பொருளா மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் எனக்கு இல்ல. ஒரு நல்ல ரேஞ்ச் வந்ததுன்னா, ஒரு ரிஸ்க் கம்மியா இருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்ததுன்னா, ஃபோக்கஸ் பண்றத பத்தி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ South Indian Bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. South Indian Bank பார்த்தீங்கன்னா, எஸ்ஐபி கோல்டு எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு இத வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா பார்த்தீங்கன்னா, கோல்டு லோனுக்கு ஸோ ஒரு 90% பார்த்தீங்கன்னா, அந்த கோல்டுக்கான வேல்யூல கடனா வந்து குடுப்போம் அப்படின்ட்டு South Indian Bank சொல்லியிருக்காங்க. டிஜிட்டலா வந்து இந்த லோனையும் வந்து குடுக்கறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம பார்த்தீங்கன்னா, இப்போ South Indian Bank கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமா எம்எஸ்எம்இ அதுக்கப்புறம் இன்னும் பல பீப்பிளுக்கு வந்து உதவிகரமா இருக்கும். 25,000லேருந்து 5,00,000 வரைக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த 90% இந்த கோல்டு வேல்யூல கடன் குடுக்கறது இருக்கும் அப்படின்ட்டு South Indian Bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது சவுத் இந்தியன் பேங்க்குக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நியூஸா தான் வந்து பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் South Indian Bank கிட்ட இன்னைக்கு டேலலாம் அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா, அதே ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்துட்டு இருக்கு. பட் நம்ம தொடர்ந்து வந்து பார்ப்போம். மேபி நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா, ஒரு நல்ல ஒரு டிக்ளைன்டான ஒரு பிரைஸ் கிடைச்சா மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றத பத்தி நம்ம திங்க் பண்ணணுமே தவிர, ஸோ மத்த நேரம் வந்து நம்ம இது பக்கம் போகாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சின்ன பேங்க்ல நான் பெருசா வந்து கான்சன்ட்ரேட் பண்றதே இல்ல. நெறைய பேருக்கு தெரியும். ஆனா சின்ன பேங்க் அப்படியே நான் வெறுத்து ஒதுக்குறதும் கிடையாது. நல்ல வேலை வந்ததுன்னா டெஃபினட்டா இந்த சின்ன பேங்க்க ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. வருதாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது என்டிபிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்டிபிசி பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான்ல உங்களுடைய நியூக்ளியர் பிளான்ட்டுக்கான ஒர்க்க அடுத்த மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான அடிக்கல் நாட்டு விழா என்டிபிசி இப்போ வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ இது என்டிபிசிக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இந்த இடத்துல ராஜஸ்தானில் நியூக்ளியர் பவர் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2800 மெகாவாட் கெப்பாசிட்டியோட இந்த பிளான்ட் வந்து அமைய போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் விரைவில் பண்ணி முடிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த 2800 மெகாவாட் உள்ள ஆட் ஆச்சுன்னா, ஸோ அடிஷ்னலாக இவங்களுடைய கெப்பாசிட்டி, பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டி இன்னும் தொடர்ந்து ஒரு நல்ல உச்சத்தை தொடுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ பார்ப்போம். இந்த பவர் செக்டரில் பவர் ஜெனரேஷன் பொறுத்த வரைக்கும் முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் பார்த்தா அது இந்த என்டிபிசியாக தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பவருக்கான டிமாண்ட் வந்து நம்ம நாட்டில் கூடிட்டே தான் இருக்கும். இன்னும் டேட்டா சென்டர்லாம் அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் ஒரு வளர்ச்சி அடையல. ஃபியூச்சரில் ஸோ இந்த டேட்டா சென்டர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை நம்ம நாட்டில் அடையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்போது இந்த பவரோட தேவைகள் அதிகமாக இருக்கும். கம்பெனிஸ்க்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாகவும் இருக்கும். ஒரு நியூஸ் நான் பார்த்தேன். அதில் ஆரக்கிள் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் அது $1 பில்லியன் கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேட்டா சென்டருக்கு வந்து பவரை சப்ளை பண்ணுறதுக்காக இந்த பவருக்கான ஒரு காசாக செலவாக வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஆரக்கிள் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அவங்க மட்டும் இல்லை, இன்னும் பல நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ நிறையா வந்து இந்த பவருக்காக ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டிலையும் இது வந்து ஃபியூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் அடையும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நமக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு வரும்போது பிடிப்பதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ கொக்கோ கோலா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த கோஸ்டா காஃபியை வந்து விற்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு எதிர்பார்த்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. 2018ல் இந்த கோஸ்டா காஃபியை இந்த கொக்கோ கோலா அரௌண்ட் ஒரு $5 பில்லியன் கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதை விற்கிறதுக்கான முயற்சியில் இருக்காங்க. பட் இது வந்து கொக்கோ கோலா கிட்ட இருந்து எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்காம தான் இருக்குது. அவங்க இன்னும் வந்து உறுதிப்படுத்தலை. கூடவே ஸோ இந்த பேங்க் இருக்கும், இந்த சேலை வந்து முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு பேங்க், அவங்க கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு கன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்கல. பட் இப்போதைக்கு ஒரு ரூமர் வந்திருக்கு. பட் இது மேக்ஸிமம் வந்து உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மசகன் டாக் இன்னைக்கு இடையில ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னா இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு 75,000 கோடி வரைக்கும் இந்த கப்பல் கட்டும் தளங்களுக்கு வந்து பல விஷயங்களை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உள்நாட்டிலேயே ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஷிப்பை வந்து இன்னும் பெரிய அளவுக்கு வந்து பில்ட் பண்ணுறது, 2048 47க்குள்ள தன்னிறைவு அடைவது அப்படின்ட்டு பெரிய ஒரு பிளானை வந்து கவர்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த நிறுவனங்கள் பயனடையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் நம்மளுடைய ஒரு நோக்கம், நம்மளுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கணும்னா, ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து பாசிட்டிவ் நியூஸ் வந்துட்டே இருக்கும். அந்த டைமில் போயிட்டு அந்த கம்பெனியை ஃபோக்கஸ் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஏன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சில காலத்தில் ஃபுல்லாக நெகட்டிவ் நியூஸ் வரலாம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால பாசிட்டிவ் நியூஸ் இருக்கும்போது பெருசாக வந்து கண்டுக்காதீங்க. ஆனால் பாசிட்டிவாக என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டே வந்தால் தான் நாளை பின்ன இந்த பங்கு ஒரு டிப் தொட்டுதுன்னா அப்போ வந்து நம்ம ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான ஒரு சரியான ஒரு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு ஒரு இது நமக்கு ஏற்படும். ஸோ அதனால என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டே வாங்க. தெரிஞ்சுட்டு வந்தா மட்டும் போதுமே தவிர, ஒவ்வொரு டைமும் இந்த மாரி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இருக்குன்ட்டு அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ என்னைக்கு வந்து இந்த பங்குலலாம் ரொம்ப மோசமான செய்தி வந்து ஒரு நல்ல பிரைஸ் ஒரு லோவ வந்து டச் பண்ணுதோ, அந்த டைம்ல நம்ம இந்த மாரி பங்குகள ஃபோக்கஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.